கணக்கடிக்காது.
உனக்கு செல்லுன்ட்டு வா, வீட்டுக்கு போ. நீ வீட்டுல வந்து விடுவா.
சரி, அது ஆகட்டும்.
இல்ல ஓரே, நீ அவன் கூட போறியா?
அது நாலாவையும் நாலு பாதி விழுவோம். அவனுக்கு ஒரு 10 15 வந்து அவனுக்கு போவானே.
இவ்வளோ போயிட்டு இருக்கான். அது புட்டு தான் போயிட்டு போனாங்க.
இல்ல, அது மச்சாங்கார போன அடிச்சுட்டு இருந்தாங்க. கலர் எடுக்கும்போது மச்சாங்கார போன அடிச்சுட்டு இருந்தாங்க.
அவன்கிட்ட பேச வச்சுதான் காலைல போய்
அதை பற்றி தானே இருந்தது. நான் கடலுக்கு எடுப்பேன், கடலுக்கு எடுப்பேன்.
தம்பி வாரேன்.
மீன் மீன் வெட்டுற கடையிலையா?
அறுவாள் காலையும் இல்லை, சரியா?
மீன் என்ன வெட்டலையா?
அதை ரவுண்டு விழுனே.
ஆ
அறுவாள் தீட்டு வரேங்க.
சரி சரி.
அறுவாள் தீட்டு வரேங்க.
யாரும் இன்னும் ஒரு முறையில் கிடைக்கும் முழுசா.
அதான்
என்ன ருசி வேணாம்.
ஏ இன்னும் வெட்டலையா? அதான் வெறுப்பாகுது.
ஏ கணினா
இந்த முதல்ல போட்டு அறுவாள் தீட்டு ரவுண்டா விட்டுடா.
மீன் வந்து நேரம் காணும்.
அது முதல் ஒரு போட்டுக்கு வெட்டிக்கிட்டு இருந்தேன். இந்த வந்துட்டேன்.
அவன் என்னைக்குல வருவான்? நீ வீட்டுக்கு வரியா?
ஒரு 10 நிமிஷம் இருக்க முடியல.
எத்தனை மடங்கு ஒரு தீர வரல ஜெயிச்சோம்.
அடிச்சுட்டு
செனை இருக்கணும், செனை இருக்கணும். முதல்ல
ஆமாம், எடுத்து வச்சிருங்க.
செனை இல்லை,
இல்லையா?
அது ஏர் பிடிச்சி நிற்கி. செனை இல்லை,
இதெல்லாம் இருக்கு இல்ல சரிதானே?
இல்லை விட.
ஆனால் இதோட குவாலிட்டி வாசலில் விடுமா? இந்த குவாலிட்டி வாசலில் விடுமா? இதான் குவாலிட்டியாக இருக்குதா?
இதான் குவாலிட்டி மாதிரி
எத்தனை இருக்கிறத?
நாளை நாளை ஹோட்டல் போய் பார்க்கணும்.
தெளிவாக தானே இருக்குது.
நீ பார்க்க முடியாதோ? ஹோட்டல் போய் பார்க்க ஆசமாக
ஏக்கு போண்டியானா?
நீ போய் குளிச்சுட்டு
சரி கணி கட்டை கழுவிங்க. நீங்கள் ரத்தமாக இருக்குங்க.
கட்டையா கட்டையா?
கட்டையும் மீனும் கழுவுங்க.
சும்மா அடிங்க. ட்ரெஸ்ஸை பார்த்தா ட்ரெஸ்ஸை காணும். சும்மாடா இருக்கு.
எத்தனை தடவை
அறுபது உள்ள பள்ளிக்கறி
அந்த இருக்கு முன்னாடி இருக்கு.
அறுபது உள்ள பள்ளிக்கறி காரம் ஞாயிற்றுக்கிழமை ரத்தத்தை பிடிச்சி ஊற்றிருக்கான். அது கழுவி கழுவி அவன் வெளியாயிடுச்சு.
யாரு
அறுபது உள்ள
பள்ளிக்கிட்டு கேட்பான்?
அறுபது பள்ளிக்கறி போட்டுருக்காங்க.
யாருக்கு?
ஒரு கிராமத்தில் இருக்கிற
சரி,
ஒரு நாள் ரத்தமாக இருக்கு. வீட்டில் கழுவி ரத்தம் கூட போயிட்டு
குறுக்க போட்டுருவோம். பெருசாக குறுக்க போட்டுட்டா
அது ரத்தம் போயிருக்குதுன்னா ரத்தம் கிடையாது மாமா.
குறுக்க ரவுண்டு வராதா?
அது வந்து கேசரி பவுடர் சிவப்பு கலர்
ரவுண்டா போட்டுருவோம்.
அவன்கிட்ட போடுங்க நீங்க.
பள்ளிக்கறி மேல சிவப்பா இருக்கிறதால கேஸ்ட்ரிக்.
அவன்கிட்ட போடு.
பெருசாக ஒன்று நினைக்க
அது பார்க்க சிவப்பா தெரியும்.
செதையில செதையில இல்லை,
தெரியல பெருசாக.
அது கழுவுனோடனே வெள்ளை வெள்ளைன்னு ஆயிடும்.
அதெல்லாம் பொடிசா வருமோ? பொறுக்கணா
அதே செஞ்சுட்டு
செதையில
பெருசாக வரும். பீஸை போட்டு பார்க்க இதுவாக இருக்கும்.
சரியாக தான் இருக்கும்.
பாரு, சரியா?
கரெக்டாக இருக்கும்,
ஒவ்வொருத்தன் தடவி விட்டுப்போம்,
அதான் சீட்டு சரி.
கரெக்டாக போடுங்க.
பார்க்க அழகா இருக்கும்.
போடுங்க போடுங்க.
இதா
இப்போ போட்டியில் அந்த மாதிரி போடுங்க.
போட போடுங்க.
சரி,
பார்க்க அழகா இருக்கு. பார்த்த உடனே இவன்ட்ட கறி நல்லா இருக்கே அப்படின்ட்டு எடுப்பாங்க. ஒவ்வொருத்தன் தடவை பண்ணான் அப்படியே எடுத்துருப்போம்.
நான் சொன்ன சென்னையில் சரி
ஏன்னா வந்து சேர்ந்து
சொன்னியா?
வந்து சேர்ந்துட்டாங்க.
மேல போயிருவான்னு பார்த்தேன், சாட்டாவும்
சரி, அவன் பொய்யே சொல்ல மாட்டான் பையன்.
பொய்யே சொல்ல பண்ணா
ஆமா ஆமா.
வேலைக்கே
இது ஒரு வீடியோ போட சாப்பிட்டா இருக்கும்.
ஆமாம்,
அவர் அதனால தான் வெட்ட முடியாது. கூட கொஞ்சம்
இல்லைடா, பீஸ் அழகாக கேட்க அழகாக போட்டுக்க பத்தியா? என்ன சரியே கூடாது.
இது ஒரு அரை மணி நேரம் போலடா யூடியூப்ல வரலான்னு பார்க்காரு போல.
இல்லை பாரு, அப்படி என்ன கேட்கவே இல்லை.
வேற யூடியூப்ல போ.
எங்க மீன் அடி வாரியா வரலையால.
வர வேண்டியதா மாமரா?
இல்லை, அவனுக்கு
சிவந்தேஜா
என்ன எங்க படுக்கையாச்சு அப்புறம் கிடக்கறல.
ஒரு 10 விடுங்க.
போயிட்டு வரலப்பா.
ஆள் கொடுத்தா அனுப்புறான்.
நான் இல்லை வாங்க போகல.
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
ஆப்பாயிட்டு பாரு.
மாமனை கொண்டு அப்படி விடல.
நான் வெட்டிட்டு நான் பல்கு இங்கே பில்லு வாங்கிட்டு தான் போகணும்.
இந்த முடிஞ்சு அண்ணன் முடிஞ்சு.
சீக்கிரம் மலமலை அறுத்து விடுங்க பார்ப்போம்.
இதான் அள்ளிருமா, இதான் அள்ளிருமா, இதான் அள்ளிருமா,
நேரம் ஆகிட்டு போயிருக்கு.
இல்லை இல்லை,
இதான் மரலாம் அள்ளிருமா, இதான் அள்ளிருமா அவர்கிட்ட.
அதில் ஒரு பீஸ் வச்சு விடும்.
அப்படியா?
அது மொத்தம் 5 பங்கு வைக்கணும் செம்மினானு சேர்த்து.
செப்படிக்கு தனியாக முரல் படுத்தோம்.
ஆ, முறை மட்டும் தானா?
அவன் மட்டும் தான் கேட்டான். அதான் அங்கே தனியாக எடுத்துங்க. நான் வரேன், அவனுக்கு எடுத்து தந்தது.
சின்னதாக போடுங்க.
பெருசாக நீங்கள் எடுத்துங்க. பெருசாக அவனுக்கு கொடுப்போம், அவன் மட்டும் சாப்பிடுவான். குடல் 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 எடுத்து போடும்.
ஐயா,
பெரிய மேப்பர்.
ஒளி அவங்கள கூப்பிட வச்சிருந்தா கூட இந்த நேரத்துக்கு நீ வீட்டுக்கு போயிருந்துருப்பா தெரியுமா?
எனக்கு தெரியுமில்ல உண்டு.
இவ்வளோ நேரம்
ஆமாம், எவ்வளோ நேரம் ஆகுது பத்தியா? தொழிலுக்கு போயிட்டு வந்தாலும் இப்படி தான் இருக்குது.
இங்கே எல்லாம் பாட்டிருக்கியா? இல்லை ஜெயப்பிரியா
இந்த வயசுல நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எங்கள் வயசில்
இதே வயசுல அதான் சொல்றேன். 5 வயசுல 5 கிலோ பிறந்திருக்கிய. அதான் 5 இதை இவனுக்கு ஜெமினிக்கு இதை கொடுத்துரும்.
எனக்கு ஒரு 5-6 துணுனா போதும். வச்சுட்டு அவனுக்கு வச்சு விட்ருங்க. ரெண்டு நல்லா அறார போதில் உட்காந்துருக்கு. பங்கு வைக்கிற அளவு இப்போ கேரி பை வச்சுருக்கோம்.
ஜெமினி
கேரி பை மட்டும் நாங்களே எடுத்து ஓடிடுவோம். இது ஃபுல்லாக முரலா,
இல்லை அதான் கூட்டுரு, உனக்கே வச்சிருக்கேன். அதான் அவங்களுக்கு நான் பங்கு வச்சிருக்கேன்டா.
இது ஃபுல்லாக முரலா இருக்கு. இது நம்ம கலந்து விடணுமா?
4 பங்கு 4 பங்கு தான் அவங்களுக்கு, 5வது பங்கு தான் ஜெமினிக்கு. அதை எங்கிட்டு
வந்து குழப்பிட்டு இருக்காதீங்க.
இவரை கொண்டு போய் பங்கு வச்சு கேட்டோம்னா சரி சரி. அதான் அந்த நாலு தான் ஆனது உங்களுக்கு தான் எல்லாம்.
எல்லாமே நான் வெட்டி கொடுத்தேன். அவள் செய்த உருண்டை எல்லாமே வெட்டி கொடுத்தேன். சரி இதான் எல்லாம் இந்த அவனுக்கு அது போக முடியல.
அது அது தண்ணி தான் வேணும்.
4 பங்கு எல்லாம் அவங்களுக்கு, 5வது பங்கு தான் இது.
ஆ அதான் அதான் அள்ளி அள்ளி.
உனக்கு தான் வச்சிருக்கேன்டா.
ஆ வெட்டு.
ஓலி மண்டைய மண்டையே சொல்லிடுறான்.
அடுத்த நாள் ஆளுக்கு ஒரு பொடி பொடி பூமோட்டு எடுத்துட்டு
வீட்டில் சொல்லிட்டீங்களாண்ணே?
ஏன்னா நான் ஒரு போட்டு நினைச்சா என்ன அவன் ஆட்களுக்காக எல்லாம் செய்வான் அவன். ஜெமினி
சரி, எனக்கு அது போதும், அப்படியே வச்சிருக்கேன்.
உனக்கு
ஆமாம்,
ஆ போதும்.
ஓகே
சரி ஓகே.
அவனுக்கு நல்லது. அவர் பாக்கெட் எடுத்துக்கிடுவோம்.
இவ்வளோ நேரம் ஆகும் கொஞ்சம் கூட நினைக்கிறாரு
எப்படி எல்லாம் வெட்டி கொடுத்தாச்சுன்னா எல்லாம் வெட்டி ஒரு என்னோட ஒரு பீஸ் மட்டும்
சார். சரி, ஒன்று கெட்டு வச்சுன்னு வீட்டில் சாக்கே இல்லை, பையில கம்பி விளையாடி மொத்தமாக உள்ளே வச்சிடலாம்.
ரொம்ப பையா கொண்டு வந்து வேற பையன் என்ன இருக்குல்ல, அருவா பையன் என்ன கொண்டு போடு. உனக்கு தெரியும் இல்லை அருவா பையன்
அறுபது கொண்டு போகிறதா? எங்கே சாக்கை போட்டோம்ல, சாக்கு ஒரு சாக்கு 25 ரூபாய். சாக்கு வேண்டாம்
நான் சொக்கட்டாங்க 40 ரூபாய் கேட்பாங்க. அதை போட்டு எனக்கு ஜோக்கா கலசல் போடுவோம் பார்த்துக்க. நீ போடு
இதா
இது நல்லா
கலசல் கேட்பாங்க. ஏன் அது நல்லா இருக்குமா?
இது நல்லா.
அதான் பார்த்து எனக்கு ஏறணும்.
அது நிறைய இருக்குல்ல, அந்த கிடக்கு நிறைய கிடக்கு. ஏன் கூட எனக்கு இந்த ஈரல் பூரா கூட உனக்கு முதல்ல உள்ளது அந்த இருக்குல்ல,
முரல்ல உள்ளதா? ஈரல் வேண்டாம், கொழுப்பு தான்.
அது சூப்பராக பீச்சே எடுக்கணும் பார்த்துக்க.
அதில் துட்டு வேணும் முரல்.
இவர் தெரிவிச்சு சொன்னல உண்டு.
ஒரு வெட்டோட தெரிஞ்சிருக்கு. இது ஒரு கேரி பை இருக்கும்.
ரெண்டு தெரிஞ்சா ரெண்டு அண்ணன் அடிச்சான்ல. உனக்கு இது உனக்குல அடே நிறைய கிடக்குதுல, இந்த குடல் இந்த இருக்குல்ல பிரிக்கணும்.
ஆமா ஆமா. ஏ வேண்டாம் இருக்கு.
ஈரலட்டாமா
ஈரல் எங்கே ஈரல் கிடக்கு ஸ்கூலுக்கு
நாங்கள் வெட்டி வச்சிருப்பாங்க.
அதான் ஒன்று வச்சே போட்டு அப்படியே அவங்களுக்கு
மீன் அடி செவனி போட்டு மீன் அடி எடுக்கல.
சரி
இல்லை ஈரல் வேணுமா?
வேண்டாம்.
வேண்டாமா? நல்லா இருக்குல்ல.
ஏதாவது பையன் பழைய தான் கிடக்கா.
அந்த வேறு சாக 60 பேர் மாட்டேங்குது.
கிளம்புமா?
பழைய சாகுனா இதை.